ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன் பிறப்புகளே, வெள்ளாங்குழி மக்களே, உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் அவர்கள் ஏழைகளுக்காகத்தான் கட்சியை தொடங்கினார். அவர் முதல்வராக ஆன பிறகு ஏழை எளிய மக்களுக்கு பல நல்ல பல திட்டங்களை வழங்கினார். அதே போல புரட்சி தலைவி அம்மாவும் தலைவர் வழியிலேயே வந்தவர். அவரும் ஏழை எளிய மக்களுக்கு நல்லதை செய்தார். பெண்களுக்கு கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி போன்றவை கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஆடு மாடு வழங்கும் திட்டம் கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்க செய்தவர் புரட்சி தலைவி அவர்கள். அதே போல படிக்கும் பிள்ளைகளுக்கு பாட புத்தகம், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, சைக்கிள், அது மட்டுமல்ல 4 சீருடை மற்றும் மடிக்கணினி இதெல்லாம் புரட்சி தலைவி தான் கொடுத்தாங்க. அதே போல தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற திட்டத்தையும் அம்மா தான் ஏழை எளிய பெண்களுக்காக கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, நிறைய நல்ல காரியங்களை அம்மா தமிழ்நாட்டுக்காக செஞ்சிருக்காங்க. இப்ப எல்லாரும் அம்மாவை தான் மனசுல வச்சிருக்கீங்க, அது எனக்கு நல்லா தெரியுது. அதனால தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் என்னுடைய மக்கள் பயணம் தொடரும். நான் வரும் வழியிலெல்லாம் இங்க உள்ள மக்கள் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் உற்சாகத்தோடும் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. என்னிடம் உங்களின் குறைகளை சொல்றீங்க. ஆனால் இப்பொழுது இந்த ஆட்சியில் இருக்கும் திமுக நாள்தோறும் மக்களை கசக்கி பிழிந்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு சுத்த மோசமாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருள். தமிழ்நாடு முழுவதும் அந்த அளவுக்கு பட்டப்பகல்லே ரோட்ல உட்கார்ந்து விற்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. அறிவிக்கப்படாத மின்வெட்டு, அதாவது மின்சாரத்துக்கு இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் இந்த வருடத்திலேயே என்ன செஞ்சிருக்காங்கன்னா 100க்கு 25ல இருந்து 30 ரூபாய் வரைக்கும் ஏற்றி இருக்காங்க அவங்க. அதாவது ஒரு 500 யூனிட் உபயோகப்படுத்துறவங்களுக்கு கிட்டத்தட்ட 300-400 ரூபாய் கூட கட்டுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பாதாள சாக்கடை திட்டம் இந்த மாவட்டத்துல ரொம்ப மோசமா இருக்கு, அதையும் அவங்க முடிக்கல. அதனால எல்லா வீட்டு ஜனங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் விஷக்காய்ச்சல் வர்றதா சொல்றாங்க, உடல்நிலை சரியில்லாம போறதா சொல்றாங்க. எங்க பார்த்தாலுமே பேருந்து வசதி இல்லை, பேருந்தே இல்லை, அதுதான் உண்மை. இது மாதிரி இருக்குது. சாலை வசதி ரொம்ப மோசமா இருக்கு. ரேஷன் பொருட்கள் கிடைக்கல. ரேஷன்ல அரிசியும் 10 கிலோ 12 கிலோன்னு கொடுக்குறாங்க. 20 கிலோ முழுசா யாருக்கும் கொடுக்கல.
அதே போல எண்ணெய் கொடுக்கல, அதே போல பருப்பு கொடுக்கல. நான் பேசுனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, இப்ப நாங்க இப்பதான் டெண்டர் விட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது மாதா மாதம் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருள். நீங்க எப்ப டெண்டர் விட்டு எப்ப கொடுக்கறது? அப்ப நீங்க இதெல்லாம் கொடுக்கற எண்ணமே உங்களுக்கு இல்லாம இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. படிச்சுட்டு வீட்டுல இருக்கிறவங்க பிள்ளைங்க அதுங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல. இதற்கெல்லாம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நல்ல தீர்வு கிடைத்துவிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓய மாட்டேன். கழக தொண்டர்களே, யாரும் கலங்க வேண்டாம். நாம் ஒற்றுமையுடன் இருந்தாலும் யாரும் நம்மளை வீழ்த்த முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை ஈடேற்ற, திமுகவினரின் கோர பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமது என்பதை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.